Good evening friends. இந்த ஆடியோவில் நாளைக்கான NIFTY fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி NIFTY fifty Sensex அதோடான இன்றையோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி முடிஞ்சுது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி NIFTY fifty ஒரு மைனஸ் நூற்றி இருபத்தஞ்சி பாயிண்ட் டவுனு, இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ரெண்டில் முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸ் வந்து நானூற்றி அறுபத்தாறு பாயிண்ட் டவுனு, எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போதில் முடிஞ்சிருக்கு. ஸோ இது ஏன் இன்றைக்கி இப்படி இறங்குச்சுன்னா காரணம் வந்து மூணே மூணு காரணம். அதில் மெயின் காரணம் இந்த ட்ரம்ப்பு, இந்த ஹெச் ஒன் பி விசா பிரச்சனை. அதை வந்து கணிசமான அளவு பெரிய பெரும் தொகையை உயர்த்தினதுனால ஐடிஎல்லாம் இன்றைக்கி ரத்த கதை ரத்த கண்ணீர் வடிச்சுது. ரெண்டு மூணு பர்சன்டேஜ் கிட்ட ஃபால் ஆச்சு. ஃபஸ்ட்டு மார்க்கெட் இறங்கிறதுக்கான ரீசன் இந்த ஹெச் ஒன் பி விசா பிரச்சனை. ரெண்டாவது நம்ம ஐடி செக்டர் எல்லாமே இன்றைக்கி படும் மோசமான ஒரு வீழ்ச்சி. மூணாவது ப்ராஃபிட் புக்கிங். இந்த மூணுமே ஒன்றா சேர்ந்துருக்கு. எப்படியும் எஃப்ஐ செல்லிங்கில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த நாலு காரணிகளும் ஒன்றா சேர்ந்ததுனால தான் மார்க்கெட் இன்றைக்கி நூற்றி இருபத்தஞ்சி பாயிண்ட் டவுனு, கணிசமான அளவுக்கு கீழே இறக்கிட்டாங்க. மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா, கேண்டில் ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா இன் இன்னும் அது கீழே இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. மார்க்கெட்டில் இந்த கேண்டில் ஸ்டிக் அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும், பார்த்தாவே தெரியும். ஒரு டபுள் டாப் மாதிரி எனக்கு தோணுது. ப்ரீவியஸாகவே இந்த ஹை போனதுக்கப்புறம் அங்கேருந்து இறங்க ஆரம்பித்தான். இப்போ அதே மாதிரி அந்த லெவல் போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து இறங்க ஆரம்பிக்குது. ஒரு டபுள் டாப் மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னும் அதோட ஒரு அடுத்த லெவல் இருக்குது. அந்த லெவலை கீழே இறங்கிட்டானா கண்டிப்பாக அது ஆக்டிவேட் ஆகிடும் டபுள் டாப்பு. ஸோ அதுதான் இப்போ அந்த சினாரியோ தான் நிஃப்டி ஃபிஃப்டியில் நடந்துக்கிட்டு இருக்குது. இறங்கிறதுக்கான ரீசன் இந்த மூணு ரீசன் தான். இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக போகும்னு பார்த்தா ஹெச் ஒன் பி விசா கண்டிப்பாக போகாதுன்னு தான் நினைக்கிறேன். மார்க்கெட் இந்த வீக் ஃபுல்லாகவே ஒரு மாதிரியான டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம NIFTY fifty and Sensex இந்த லெவலை சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை இன்றைக்கி நம்ம சென்செக்ஸ்லேயோ இல்லை நிஃப்டி ஃபிஃப்டிலேயோ யாராவது ட்ரேட் எடுத்திருந்தீங்களா? நான் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு ஒரு சப்போர்ட் சொல்லியிருந்தேன் நேற்று நிஃப்டி ஃபிஃப்டியில். அது எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு நான் சொன்னது இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அது வந்து எக்ஸாக்டாக எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு வந்ததுன்னா ரெண்டே காலுக்கு வந்திருக்காங்க. ரெண்டே காலுக்கு வந்துட்டு எக்ஸாக்டாக வந்த டைம் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆ ஒன்றே முக்காக்கு வந்திருக்கான். ஒன்றே முக்காக்கு வந்துட்டு ரெண்டே கால் அடுத்த கேண்டிலே அங்கேருந்து ஒரு பவுன்ஸு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் கூட தெரியும். ஸோ அந்த இடத்துல யாராவது எடுத்தீங்களா? இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே NIFTY fifty நமக்கு கொடுத்தது. அங்கிருந்து அவன் அந்த இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அதில் இருந்து அவன் முந்நூறே போனான்னு நினைக்கிறேன். அந்த ஒரு கேண்டில்லையே, அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு வரையும் போச்சு. கண்டிப்பாக ஒரே ஒரு ஷேர் வாங்கியிருந்தா கூட ஆயிரத்தி ஐநூறுரூபா ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். அங்கே ஒரு இடம் NIFTY fifty ஆப்பர்ச்சுனிட்டி பக்காவாக கொடுத்தது. அடுத்த இடம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அது எங்கே கொடுத்ததுன்னா மூணு மணிக்கு எக்ஸாக்டாக அந்த ரெண்டே முக்காக்கு எக்ஸாக்டாக அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. அது எங்கே கொடுத்ததுன்னா நம்ம அடுத்த சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு. இதுவும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் தெல்ல தெளிவாக இருக்குது, போய் பாருங்கள். கரெக்டாக இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்துகிட்டு அந்த மூணே கால் மூன்றரை வரையுமே மார்க்கெட்டு ஒரு மேலே தான் இருந்திருக்கு. அங்கிருந்து ஒரு அறுபது அறுபது எழுபது பாயிண்ட்டுக்கு மேலே போயிட்டு ஒரு பத்து பாயிண்ட் கீழே இறங்கிச்சு கடைசி நேரத்தில். ஸோ இங்கே யாராவது எடுத்திருந்தால் இங்கேயும் ஒரு கரிச ஒரு கணிசமான ப்ராஃபிட் கிடச்சிருக்கும் NIFTY fifty இல். ஆனால் சென்செக்ஸில் எடுத்ததாக சில பேர் எனக்கு போஸ்ட் பண்ணியிருக்காங்க, ப்ராஃபிட் காலங்காத்தாலேயே எடுத்ததாக சொல்லியிருக்காங்க. அந்த எந்த சப்போர்ட் எடுத்து எடுத்து அனுப்பிச்சிருக்காங்கன்னா எண்பத்தி மூணாயிரத் சாரி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு எக்ஸாக்டாக. ஆனால் நம்ம சொன்ன சப்போர்ட் வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஒரு ரெண்டு பாயிண்ட்டு தான். ஸோ எக்ஸாக்டாக அந்த இடத்த எடுத்திருக்காங்க, தைரியமாக எடுத்திருக்காங்க அவங்க. அங்கேருந்து சரியான ப்ராஃபிட். நானும் அந்த இடம் எடுத்திருந்தேன் எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு நான் போட்ட அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. ஏன்னா மார்க்கெட்டு நானும் எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு வரையும் ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. ஸோ இது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டோ இல்லை ஒரு ரெசிஸ்டண்ட்டோ ஃபஸ்ட் டைம் வந்து டச் பண்ணும் போது அங்கேருந்து அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அப்படின்றது இன்றைக்கி கண்கூடாக நிரூபணம் ஆகிருக்கு. இந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு எக்ஸாக்டாக சப்போர்ட்டாக எடுத்து அவன் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஆறுநூறு, அதாவது லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமையோட ஹைக்கே போனான்.
அதாவது அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு மறுபடியும் அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த இடம் சென்செக்ஸில் நல்ல ப்ராஃபிட். நான் இங்கே தான் எடுத்திருந்தேன். நிஃப்டி நான் ஆடலை, சென்செக்ஸ் மட்டும் ப்ளே பண்ணியிருந்தேன். ஒரு நல்ல டீசெண்டான ப்ராஃபிட், அதோட க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி நல்லாவே நமக்கு இன்ட்ராடே வந்து முடிஞ்சுது, நல்லபடியாகவே ப்ராஃபிட்டபுளாகவே முடிஞ்சுது. உங்களுக்கும் அதே மாதிரி முடிஞ்சிருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் யாருமே அந்த அந்த சேர்னஸையோ இல்லை உங்களோட இன்டென்ஷன் இன்டென்சிட்டியோ எதையுமே சொல்லவே மாட்டீங்க யூடியூப்பில். சொன்னால் தான் எனக்கும் கொஞ்சம் ஒரு குஷியாக இருக்குன்னு வச்சிங்களேன். சரி, ஓகே, அது பரவாயில்ல. போடுறது போடாதது உங்கள் விருப்பம், கேட்குறது என் விருப்பம். நான் கேட்குறேன், நீங்கள் போடலை, அப்படி எடுத்துக்கிறேன். அடுத்தது அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நாளைக்கு இந்த NIFTY fifty in Sensex இதோட லெவல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நாளைக்கு இப்போ யூஎஸ் மார்க்கெட்டு எப்படி ஓப்பன் ஆகுது, எப்படி க்ளோஸ் ஆகுதுன்றதெல்லாம் போயிட்டு இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனை இந்த ஹெச் ஒன் பி விசா பிரச்சனை. இப்போ அது ஒரு பிரச்சனை. இந்த மனுஷன் ஏதாவது இந்தியாவை கரம் வச்சே அடிச்சிக்கிட்டு இருக்கான்பா அந்த ட்ரம்ப்பு. ஏதாவது ஒரு விஷயம் அவனுக்கு இந்தியானாவே ஏதோ ஒரு கில்லுக்கிரியாக ஆகிப்போச்சு. ஏதாவது வம்புக்குன்னு ஏதாவது வாயில் வந்ததை பேசுறது. நம்ம பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறதுக்கு உலக நாடுகளில் இந்த ஆள் ஒருத்தனே போதும். கண்டபடி பேசுகிறான் என் மனுஷன், பைத்தியக்காரத்தனமாக. அவ்வளோ வைத்தறிச்சலாக இருக்குது. ம் சரி, ஒருவேளை நாளைக்கு நம்ம NIFTY fifty ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது, கேப் அப் ஓப்பனிங் ஒரு சம்பிரதாயத்துக்காக சொல்கிறேன், ஒரு கேப் அப் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுங்க, அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அந்த ரெசிஸ்டண்ட்டை உடச்சி மேலே போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது. அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு. என்னங்க நீங்கள் பாட்டு ரெசிஸ்டண்ட்டாக சொல்லிக்கிட்டே போகிறீங்க, மார்க்கெட்டே ஒரு கந்தல் கோலமாக இருக்குது, மார்க்கெட்டே டவுனில் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல வர்றது எனக்கு புரியுது. பட் மார்க்கெட் நான் சொன்ன இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டெல்லாம் போகாது, கண்டிப்பாக போகாது. அதுக்கான அந்த ரெண்டாவது ரெசிஸ்டண்ட் இருக்குல்ல இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது, அங்கேயே அது க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நாளைக்கு வேறு NIFTY fifty வீக்லி எக்ஸ்பைரி வேறு இருக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ரெசிஸ்டண்ட் எடுக்கும் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது. இல்லை ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இன்றைக்கி வந்து அதே சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு.
அதையும் உடைச்சி கீழே போகுதுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி பதினேழு. இது ரொம்ப ஸ்ட்ராங்கு. இதெல்லாம் உடைப்பான்றது எனக்கு டவுட்டு தான், பார்க்கலாம். இருபத்தஞ்சாயிரத்தி, ஏன்னா இருபத்தஞ்சாயிரன்றது ஒரு சைக்காலஜி நம்பர், அதை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இறங்குற மாதிரி இன்ட்ராடேயில் இறங்கிட்டு மேலே தான் க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இல்லை இருபத்தஞ்சாயிரத்து கீழேயும் க்ளோஸ் ஆகுதுன்னா அதுக்கு இருக்கிற அடுத்த சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. ஆனால் அவ்வளோலாம் போகுமா அப்படின்னு கேட்டால் போகாது. நாளைக்கு இருபத்தஞ்சாயிரத்தோட க்ளோஸ் ஆகலாம். என்னுடைய கணிப்பு என்னென்னா இருபத்தஞ்சாயிரம் இல்லைன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது இந்த ரேஞ்சுக்குள்ளே க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். NIFTY fifty அதில் தான் க்ளோஸ் ஆகணுன்ட்டு இல்லை, ஒரு அனுமானம் தான். இப்போ சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸில் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தாறு பாயிண்ட்டுங்க இன்றைக்கி லாஸு, எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது பாயிண்ட்டு இப்போ அது க்ளோஸில் முடிஞ்சிருக்கு. ஒரு வேளை இது ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கான ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு செகண்டு. இந்த ரெண்டு ரெசிஸ்டண்ட்டை நாளைக்கு நம்ம சென்செக்ஸ் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இந்த மூணு ரெசிஸ்டண்ட் நாளைக்கு இன்ட்ராடே லெவலாக ஒர்க் அவுட் ஆகும். ஒருவேளை ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு. அந்த சப்போர்ட்டு கீழேயும், ஏன்னா இப்போ அது க்ளோஸ் ஆகிருக்குது எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது. என்னங்க ஒரு இருபது பாயிண்ட்டு தாங்க கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. பட் ஆனால் அது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்குது. ஒரு வேளை கேப் அப் ஆயிடுச்சுன்னா அது இன்னும் ஸ்ட்ராங்காக ஆகிடும். ஒரு வேளை டவுன் ஆயிடுச்சுன்னா அதுக்கு கீழே ஓப்பன் ஆகுதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. ரொம்ப நானூறு பாயிண்ட்டுக்கு கீழே இருக்குது அடுத்த சப்போர்ட்டு. ஓகேங்களா? சென்செக்ஸில் நானூறுக்கு, அதாவது நேற்று இருந்த வெள்ளிக்கிழமை இருந்ததுக்கும் இன்றைக்கி ஓப்பன் ஆன அந்த கேப்புக்கும் எவ்வளோ ஒரு பிட்வீன் ஸ்பேஸ் இருந்ததோ அதே ஸ்பேஸு இப்போ இருக்கிற இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்க நம்பருக்கும் எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழுக்கும் இருக்குது. இந்த எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழையும் உடைச்சானா எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது. இது வெரி வெரி ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட்டுக்கெல்லாம் நம்ம சென்செக்ஸ் வந்தானா ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதுதான் நாளைக்கான NIFTY fifty and சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நீங்கள் நம்ம சொன்ன லெவல்லாம் வரும்போது எப்பவுமே சொல்கிற மாதிரி ஒரு இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
அது கண்டிப்பாக லாபகரமாக அமையும். இன்றைக்கி பாருங்கள், உதாரணத்துக்கு சென்செக்ஸு ஃபஸ்ட் கிளாஸான ப்ராஃபிட்டு, NIFTY fifty அருமையான சப்போர்ட்டு. நம்ம சொன்ன ரெண்டு சப்போர்ட்டையுமே நமக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்தது. ஸ்டார்டிங்கில் அவன் டவுன் ஆனது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கீழெல்லாம் போனான், அது எடுத்துருக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ தைரியம்லாம் கிடையாது யாருக்குமே. அவன் கீழே இறங்குவான் தான் நம்ம எல்லாருமே நினச்சிருப்போம். ஆனால் அவன் மேலே போயிட்டான். ஸோ அந்த கேஸ்லலாம் எடுக்கவே கூடாது. அது மார்க்கெட்டு நல்லா ஆடி ஓடி அடங்கினதுக்கப்புறம் சப்போர்ட் எடுக்கிறான் பாருங்கள், அதுதான் கரெக்டான சப்போர்ட். அதுதான் அந்த இர இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டை எடுத்து மேலே போச்சு. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு வந்தான், ரெண்டே முக்காக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு எக்ஸாக்டாக எடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு அங்கேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறே போனான். ஸோ ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம NIFTY fifty கொடுத்தது, சென்செக்ஸு கொடுத்தது. ஸோ ப்ராஃபிட் பண்ணியிருந்தால் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு இந்த NIFTY fifty expiry இன்ட்ராடேயில் நம்ம இந்த லெவல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.